பரவாயில்லையே, நம்ம வீட்டுக்காரரு நல்ல சேலையை எடுத்துட்டு வந்திருக்காரு. ச்சே, கலர் அழகா இருக்கு, கட்டுனா அம்சமா இருக்கும்.
மருமவளே.
ஐயோ, அத்தை வந்துட்டாங்க. அத்தைக்கு இந்த சேலை எடுத்து தெரியவே கூடாது. இங்கேயே வச்சுட்டு ஓடிடுவோம். இங்க வந்தாங்க பாத்துருவாங்க. சேலை இங்கேயே வச்சுட்டு நம்ம வெளியில போயிருவோம். அத்தே, இதோ வந்துட்டேன்.
ஏண்டி, என் மாவன் எனக்கு தெரியாம உனக்கு புடவை எடுத்துட்டு வந்திருக்கானா? இன்னைக்கு இருக்கட்டும், வா வெளியே வச்சுக்கிறேன்.
ஏத்தே, கூப்பிட்டீங்களா?
ஆமா மருமவளே, கூப்பிட்டேன். கொஞ்சம் தலை வளைக்கிற மாதிரி இருக்கு, கிருகிருன்னு வர மாதிரி இருக்கு, உடம்புல என்னென்னமோ பண்ண மாதிரி இருக்கு மருமகளே. என்னென்னமோ பண்ணுது மருமவளே. மருமவளே.
இப்போ என்னத்த உங்களுக்கு என்ன டீ வேணும் அவ்வளோதானே? இருங்க தே, நான் டீ பிஸ்கெட்டு எல்லாம் கொண்டு வரேன். வீட்டில் சும்மா தானே இருக்கேன். உங்களுக்கு டீ போட்டு தருவதை விட வேற என்ன வேலை எனக்கு? கொஞ்சம் இருங்க தே, நான் இப்போ வரேன்.
ஆ சரி மருமவளே. உன்னைய காப்பி போட சொன்னா தானே நான் சேலையை பார்க்க முடியும். இரு இரு, இப்ப பாக்குறேன் இரு. எனக்கு தெரியாம ஏன் மாவன் உனக்கு சேலையை எடுத்து கொடுத்துருக்கானா? இருடி, இப்ப என்ன பண்றேன்னு பாரு. இந்த சேலைய இப்ப பாரு, நல்லா நல்லா மிதிச்சு விட்டுறேன் பாரு.
ஏத்தே ஏத்தே, என்ன பண்றீங்க?
அது வந்து இல்ல இல்ல மருமவளே, சும்மா சும்மா தான் இந்த சேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எப்படி காலால பாக்குறீங்களோ? இப்படி பாக்குறது நல்லா தான் இருக்கு. ஏங்க தே, உங்க பையன் உங்களுக்கு ஆசையா வாங்கிட்டு வந்த சேலை இப்படி போட்டு பாக்குறீங்களே.
என்ன மருமவளே சொல்ற? ஏமாவன் எனக்கு வாங்கிட்டு வந்தானா? அட கடவுளே, இப்படி போட்டு மிதிச்சிட்டானே.
அமுகு டுமுகள் அமால் டுமா, அமுகு டுமுகள் அமால் டுமா.